உளுத்தம்பருப்பு லட்டு எப்படி செய்கிறது இன்றைக்கி பார்க்கலாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்: உளுத்தம்பருப்பு ஒன்றரை கப்பு, சர்க்கரை ஒன்றரை கப்பு, அஞ்சு ஏலக்காய், முந்திரி, நெய். இப்போ உளுத்தம்பருப்பை நல்லா வறுத்து பொன்னிறமாக எடுத்துக்கணும். உளுத்தம்பருப்பை பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து வச்ச உளுத்தம்பருப்பை நைஸாக மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். உளுத்தம்பருப்பை நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ சர்க்கரையும் ஏலக்காவையும் அரைச்சிக்கலாம். ம் அரைச்சி வச்ச உளுத்தம் மாவில் சர்க்கரையை மிக்ஸ் பண்ணிக்கணும். சர்க்கரையும் நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுக்கணும். அதாவது இதோட மிக்ஸ் பண்ணிக்கணும். சர்க்கரை சர்க்கரையும் உளுந்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணி நெய்யில் முந்திரியை வறுத்து எடுத்து வச்சுருக்கோம், அதையும் இதில் மிக்ஸ் பண்ணிடணும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த சூட்டோடையே லட்டை பிடிச்சிடணும். உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடணும். நல்லா இப்படி எடுத்து உருட்டிக்கணும். உங்களுக்கு என்ன சைஸ் தேவையோ அந்த அளவுக்கு நல்லா உருட்டிக்கணும். இந்த மாதிரி மீடியமான சைஸில் உருட்டி எடுத்துக்கோங்க. வாவ், சூப்பராக உளுத்தம்பருப்பு லட்டு ரெடி ஆயிடுச்சு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.